ஹலோ ஹலோ. இந்த பாடல் வந்து ஒரு ரெண்டு லட்சம் வியூவர்ஸ் போன பாடல். எங்களுக்கு முன்னாடி ஒரு சிறந்த பாடகி, அவங்க இப்போ இந்த மண்ணில் இல்லை. அந்த பாடகியெல்லாம் வந்து பாடிக்கிட்டு இருக்கப்ப நாங்கள் ஒரு பதினெட்டு வயசு பதினேழு வயசில் பாடிக்கிட்டு இருந்தோம் அந்த அக்கா இருக்கப்ப. ஆனால் அந்த பாட்டை வந்து ரிங்டோனாக தெம்மாங்கு பாட்டுகளை வந்து அதிகமாக யாரும் வச்சுக்கிறது இல்லை. சினிமா பாட்டை வைக்கிற அந்த காலகட்டத்திலையும் இந்த தெம்மாங்கு தெம்மாங்கு பாட்டையும் வச்ச அந்த பாட்டுக்கு அந்த அக்காவின் நினைவாக இந்த மேடையில் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன்.
மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்னா பத்தி நினைப்பே கொல்லுது. மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்னா பத்தி நினைப்பே கொல்லுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்ட நாள் முதல் பேசிடத்தான் வழியில. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்ன கை பிடிக்க கனவு கண்டியோ. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்ன கை பிடிக்க கனவு கண்டியோ. மாமா கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்னா பத்தி நினைப்பே கொல்லுது.
மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது. ஏ கடைசி வர நீதான் அங்க கெவிலி கத்த, இந்த மனசியோட மனசுக்குள்ள மணி அடிக்கிறையா. ஓ மடியில தான் எனக்கு மட்டும் இடம் கொடுத்தா, ஓ பிடியில தான் நானே இருக்க காத்து கிடக்கனே. உலகமே ஒன்ன என்ன எதிர்த்து நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுன்னா ஏன் உசுர கொடுப்பனே. பழகுன்னு நானு வரேன், விலகி தண்ணியும் போற, புரிஞ்சுக்கடா உனக்கு தாயா இருப்பனே. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்ட நாள் முதல் பேசிடத்தான் வழியில்ல. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்னத்தான் கை பிடிக்க கனவு கண்டியோ. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்னத்தான் கை பிடிக்க கனவு கண்டியோ. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது.